Annur லேருந்து Mettupalayam ரோட்டில் மூணு கிலோமீட்டர். மட்டனு, குடல், தலைக்கறி, நாட்டுக்கோழி chicken, மூளை ஃப்ரைங்க.
மட்டனு, ஆ குடல், சரிண்ணா. ம் ஓகேண்ணா.
சண்டே அன்னைக்கு சண்டே ரெகுலராக காலையில் மட்டனு குடல்.
சண்டே மட்டும்? சண்டே. ஓ, ரெகுலராக இப்போ சேல் பண்ணுறீங்களா?
ஆமாம், ரெகுலராக பண்ணிகிட்ருக்கேங்க. அப்புறம் மதியம் மதியம் சாப்பாட்டுக்கு மட்டனு, குடல், நாட்டுக்கோழி
ஓகே. ம் ஓகேண்ணா. மதியம் சாப்பாட்டுக்கு மட்டன், குடல், நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி ரெகுலராக கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் ஆச்சு.
சரிண்ணா. பதினோரு வருஷம் ஆச்சு. இந்த குடல் போட்டு கட்
பதினோரு வருஷமாக இதை செஞ்சிட்ருக்கோம். அதான் பதினோரு வருஷம்
இட்லி கூட குடல் கறி இந்த மட்டன் குழம்பு சேர்த்து சாப்பிட்டா டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. இப்படி ஒரு டேஸ்ட்டு சீரியஸாக நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க பா.
அதே மாதிரி தான் கஸ்டமருக்கு பார்த்து பார்த்து கொடுக்குறோம்.
வெளியேருந்து பார்த்தா கூட வந்து ஒரு ஹோட்டல் மாதிரிலாம் இல்லை, சும்மா வீடு மாதிரி இருக்கா?
வீடு மாதிரி.
வீடு மாதிரி ஒரு அட்மாஸ்பியர் இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்.
அது எப்படி நான் ஸ்டார்டிங்கே இது பண்ணி இது ரொம்ப வருஷம் இருக்குது.
இது ரொம்ப வருஷமாக இருக்குது. அதாவது இது நான் வச்சுக்க நாலாவது தலைக்கட்டு. அப் ஆமாம் ஆமாம்.
ஓ, நாலாவது தலைக்கட்டு. சரி. ம் ஆ
அப்பா அம்மா வச்சு, இப்போ நான் வச்சு, எங்கள் தாத்தா வச்சு நாலாவது இருக்குது நம்மளுது.
ஆ சரி சரிண்ணா.
நான் வந்து தான் இப்போ குடலெல்லாம் போட்டிருக்க ஆரம்பிச்சிருக்கேன்.
சரி சரி.
குடல் அவங்க வந்து டீ மட்டும் தான் போட்டிருந்தாங்க.
ம் சரி சரி சரி.
டீ இட்லி மட்டும் தான். நான் இப்போ சாப்பாடு எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் குடல் மட்டன் எல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்போ நான் டீயை விட்டுட்டு.
இன்றைக்கி நம்ம இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா Kurukiyampalayam. இது ஆக்சுவலி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Annur லேருந்து மேட்டுப்பாளையம் ரோட்டில் ஒரு டூ த்ரீ கிலோமீட்டர்ஸ் தாங்க இந்த Kurukiyampalayam இருக்குது. ஸோ இங்கே எதுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா Dharani Mess னு ஒரு மெஸ் இருக்குது. இந்த மெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஏழு மணிக்கு சுட சுட மட்டன் குழம்பு, அப்புறம் வந்து குடல் வறுவல், இட்லியும் சேர்த்து வேறு லெவலில் செல் பண்ணிட்டுருக்காங்க. இங்கே சுற்றி இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அது கூட்டம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் இருக்குது. ஸோ coimbatore லேருந்து நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க, இன்க்ளூட் நானும் தான். உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு ஃபுல்லாக சாப்பிட்டு ரிவ்யூ சொல்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம்.
உங்கள் பேர் என்ன?
குணசேகரன்.
குணசேகரன். சரி நான் சொல்லுங்கண்ணா, உங்கள் கடை எங்கே இருக்குன்னு கரெக்டாக சொல்லுங்கண்ணா.
Annur லேருந்து மேட்டுப்பாளையம் ரோட்டில் மூணு கிலோமீட்டருங்க. மூணு கிலோமீட்டர் மேட்டுப்பாளையம் ரோட்டில் மூணு கிலோமீட்ரு.
மூணு கிலோமீட்டர் தான் Annur லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக மூணு கிலோ மூணு கிலோமீட்டர்.
ஆமாம்.
ஓகேண்ணா. என்னென்ன பண்ணுறீங்கண்ணா சேல் பண்ணுறீங்க?
இப்போ மட்டனு, குடல், தலைக்கறி, நாட்டுக்கோழி chicken, மூளை ஃப்ரைங்க.
மட்டனு, ஆ குடல், சரிண்ணா. ம் ஓகேண்ணா.
சண்டே அன்னைக்கு.
சண்டே மட்டும்.
சண்டே ரெகுலராக காலையில் மட்டனு குடல்.
சரிண்ணா. ஓ, ரெகுலராக இப்போ சேல் பண்ணுறீங்களா?
ஆமாம், ரெகுலராக பண்ணிகிட்ருக்கேங்க. அப்புறம் மதியம் மதியம் சாப்பாட்டுக்கு மட்டனு, குடல், நாட்டுக்கோழி
ஓகே. ம் ஓகேண்ணா. மதியம் சாப்பாட்டுக்கு மட்டன் குடல் நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி ரெகுலராக ரெகுலராக நடக்கும்.
சரிண்ணா. ரெகுலராக நடக்குது இப்போது. ஓகேண்ணா. இப்போ வந்து பார்சல்லாம் எப்படிண்ணா?
பார்சல்னால்
இப்போ வந்து இப்போ எங்கேயாச்சும் அங்கேருந்து கால் பண்ணிவிட்டு வந்து பார்சல் கட்டி அங்கேருந்து இப்போ ஓகே.
அவங்க கால் பண்ணிட்டு வந்தாங்கன்னா பார்சல் கட்டி கொடுத்து கட்டி வச்சிருவோம். ஆமாங்க, அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை கட்டி வச்சு வாங்கிட்டு போயிடுவாங்க.
அவங்க எதாவது சொல்லி நீங்கள் செஞ்சு தருவீங்களாண்ணா?
ஆ கண்டிப்பாக ஆர்டர் பேர்லேயும் செஞ்சு தரோம்.
ஓ, ஆர்டர் பேரில் செஞ்சு தருவீங்க. ஓகேண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்கெல்லாம் எவ்வளோண்ணா இப்போ அமௌண்ட்டு?
ஆ ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு மாதிரி, ஒவ்வொரு டிஷ்க்கும் ஒவ்வொரு மாதிரி வாங்கி ஒவ்வொரு மாதிரி.
ஓகே, ஒரு டிஷ்க்கு ஒரு மாதிரி. சரி, உங்கள் நம்பர்ண்ணா?
Double nine six six five four five nine eight nine six.
Okay, double nine six five four five nine eight nine six. ஓகேண்ணா. இப்போ எதுவும் தூரத்துலேருந்து வருவாங்க. ஸோ உங்களுக்கு கால் பண்ணிவிட்டு வந்து சொன்னால் நீங்கள் வந்து எல்லாம் பண்ணி கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக முன்னாடியே அதை அட்வான்ஸாக சொல்லி வைக்கணும்.
ஓகேண்ணா, முன்னாடியே சொல்லிடணும்.
திடீர்னு வந்து கேட்டாங்கன்னா கொடுக்க முடியாது. ஏன்னா ஆள் வந்து இல்லை, ஆளுக்கு வந்து இல்லை, அது நம்மளே பண்ணுறது.
ம் ம் ஓகேண்ணா. ஆ ஆமாம்.
அதனால் முன்னாடியே ஒரு அது காலையில் நேரத்தில் வேணும்னா நைட்டே சொல்லிடுவோம், நைட்டே சொல்லிடுவோம்.
ஓகே, காலையில் வேணால் நைட்டே சொல்லிடணும். ஆ ஓகே.
அந்த மாதிரி தான். இப்போ க மதியம் வேணும்னா காலையில் சொல்லிடணும்.
ம் சரிண்ணா.
அந்த மாதிரி இருந்தால் தான் ஆர்டர் பண்ண முடியும்.
ம்
இல்லைன்னா ரெகுலராக இருக்குது, இங்கே வந்து எது வேணால் சாப்பிட்டுக்கலாம்.
ம்
அதுவுமே ஒன்று டு மூணு தான்.
ம்
மேலே வந்துன்னா தீந்துரு, அதுக்கு முன்னாடியே சொல்லி வச்சுட்டாங்கன்னா எடுத்து வச்சுருவோம்.
ஓகே. காலையில் எத்தனை மணிக்கு நான் கரெக்டாக வரணும்?
காலைல எட்டுலேருந்து எட்டரைக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ஓகே. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கே வந்துட்டேன். ஸோ வீடியோக்காக வந்துட்டேன். இப்போ நீங்கள் வர மாதிரி இருந்துச்சுன்னா எட்டுலேருந்து எட்டரை மணிக்கு வந்துட்டு எத்தனை மணி வரைக்கும் இருக்குண்ணா?
ஆமாம், பதினோரு மணி வரைக்கும் இருக்கும் சண்டே அன்றைக்கி.
பதினோரு மணி வரைக்கும். ஓ, சண்டே மட்டும் பதினோரு மணி வரைக்கும் இருக்கும்.
ஆமாம், சன் பதினோரு மணி வரைக்கும் வச்சுருக்கோம்.
மற்ற டேயில் இப்போ மார்னிங் மார்னிங் போட மாட்டீங்கன்னா?
மார்னிங் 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 இல்லை, மற்ற டே மத்தியானம் மட்டும் இருக்குது.
ஆ, மதியானம் மட்டும் இருக்கும்.
அப்புறம் மறு ஞா திங்கக்கிழமை ஃபுல்லாக லீவ், ஃபுல்லாக லீவ்.
ம் ஓகே, திங்கக்கிழமை லீவு. ஆமாம், ஒரு நாள் லீவ் வேணும் கண்டிப்பாக.
ஆமாம், லீவ் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்தால் தான் ஆளுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ ஆமாம். சரி சரி. ஓகே. எப்படிண்ணா இப்போ ஹைஜீனிக் எப்படிண்ணா சொல்கிறீங்க?
ஹைஜீனிக்னா சுத்தமாக.
சுத்தமாக.
ஆமாம், நான் வந்து வீட்டு முறைப்படி செய்கிறேங்க.
ம்
இப்போ நம்ம வீட்டில் எப்படி செய்வோம், நம்மளுக்கு பார்த்து பார்த்து செய்கிறோம், அதே மாதிரி தான் கஸ்டமருக்கு பார்த்து பார்த்து கொடுக்குறோம்.
அந்த மாதிரி. ஓகே. வெளியேருந்து பார்த்தா கூட வந்து ஒரு ஹோட்டல் மாதிரிலாம் இல்லை, சும்மா வீடு மாதிரி இருக்கா?
வீடு மாதிரி.
வீடு மாதிரி ஒரு அட்மாஸ்பியர் இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்.
அது எப்படி நான் ஸ்டார்டிங்கே இது பண்ணிகிட்டே இருக்குதா?
இது ரொம்ப வருஷமாக இருக்குது.
ரொம்ப வருஷம் இருக்குது.
அதாவது இது நான் வச்சுக்க நாலாவது தலைக்கட்டு.
ஓ, நாலாவது தலைக்கட்டு. சரி.
ஆமாம் ஆமாம்.
ம் ஆ ஆ சரி சரிண்ணா.
அப்பா அம்மா வச்சு, இப்போ நான் வச்சு, எங்கள் தாத்தா வச்சு நாலாவது இருக்குது நம்மளுது. நான் வந்து தான் இப்போ குடலெல்லாம் போட்டிருக்க ஆரம்பிச்சிருக்கேன்.
சரி சரி.
குடல் அவங்க வந்து டீ மட்டும் தான் போட்டிருந்தாங்க.
ம் சரி சரி சரி.
டீ இட்லி மட்டும் கொடுத்து நான் இப்போ சாப்பாடு எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு இப்போ குடல் மட்டன் எல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்போ நான் டீயை விட்டுட்டு இது மட்டும் பண்ணிகிட்ருக்கோம்.
இது மட்டும்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அவ்வளோ கூட்டம் வருது, எப்படி நம்ம சமாளிக்கிறீங்க? நானே இப்போ பார்த்தேன் ஆக்சுவலி.
என்ன பண்ணுறது, ஆள் ஆள் போட்டிருக்குங்க இப்போ தான்.
ஆ சரி சரி.
அது கரெக்டாக முக்கியமான நாள் பார்த்து லீவ் போட்டுக்கிறாங்க.
ஆமாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வந்து கேட்டிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் ரெண்டே ரெண்டு பேர் மட்டும், நீங்களும் அந்த அக்கா மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆமாம், ரெண்டே பேர் தான், ரெண்டே பேர் தான் எல்லாமே.
ஓகே.
ஏதாவது நான் செய்கிறது நாங்கள் தான் செய்வோம், யாரையும் செய்ய விட மாட்டோம்.
ஆ ஆமாம் ஆமாம், நான் பார்த்தேன். ஆ ம் சரிண்ணா.
மித்த வேலைக்கு தான் ஆள் போட்டிருக்கோம். இந்த செய்கிறதெல்லாம் நாங்கள் ரெண்டே பேர் தான். ஆமாம், ரெண்டே பேர் தான் பார்த்து பார்த்து செய்வோம்.
நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் செஞ்சுருக்கீங்க. ஓகே. எத்தனை வருஷம்ண்ணா இருக்குண்ணா கடை?
நாங்கள் இது செஞ்சு கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் ஆச்சு.
பதினோரு வருஷம் ஆச்சு. இந்த குடல் போட்டு ஸ்டார்ட் பண்ண.
பதினோரு வருஷமாக இதை செஞ்சுட்ருக்கோம். அதான் பதினோரு வருஷம் ஆச்சு, பதினோரு வருஷம் ஆச்சு.
ஓகே, அது போட்டு பதினோரு வருஷம் ஆச்சு.
கொஞ்சம் சிம்பிளாக ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ நல்லா யூடியூப் சேனலில் வந்து பிரபலமானதுனால
ஆ ஓகே. சரி சரி.
ம். இப்போ ஆக்சுவலி வெளியே பார்த்து எவ்வளோ பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஃபுல்லாக ஆயிடுச்சு.
பார்சல் இங்கே லோக்கல் இருந்து எல்லாம் இங்கே வந்து வாங்கிடுவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே.
பூரா வெளியாட்கள் தான் அதிகம்.
ஆமாம், என்ன நான் பார்க்கும்போது எங்கே எங்கேயும் வந்து ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வந்து வாங்கிறேன் அப்படின்னாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எப்படிண்ணா குடல் எங்கேண்ணா எல்லாம் வாங்கிட்டு வரீங்க?
நாங்கள் இப்போ மூணு பக்கம் சப்ளை பண்ணுறோம்.
மூணு பக்கம் சப்ளை பண்ணுறீங்க.
ஆமாம்.
சரிண்ணா.
கார காரமடை, புளியம்பட்டி, Annur உங்க.
ஓகே. காரமடை, புளியம்பட்டி, Annur.
மூணு Annur. மூணு பக்கம் போய் வாங்கிட்டு வந்தால் குடல்.
ம்.
மித்த நாள் Annur மட்டும் வாங்கிக்குவோம்.
ஓகே.
ஒரு இடத்துல பர்ச்சேஸ் பண்ணிக்குவோம். இப்போ மூணு இடத்துல பண்ணால் தான் இங்கே வரவங்களுக்கு கரெக்ட் பண்ணி கொடுக்கும்.
ம். எப்படிண்ணா குடலெல்லாம் அங்கேயே சுத்தம் பண்ணி கொடுத்துருவாங்களா இல்லை?
அவங்க சுத்தம் பண்ணுவாங்க. இருந்தாலும் நாம் இங்கே வந்து நீட்டாக சுத்தமாக கழுவி தான் போடுவோம்.
ஆ, ஒரு டைம் நீங்கள் ஓகேண்ணா.
ஆமாம், நீட்டாக வேக வச்சுட்டா குக்கர்லேயே வேக வச்சு நீட்டாக பண்ணி கொடுப்போம்.
ம். ஓகே. இப்போ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அண்ணா ரொம்ப பிஸி, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்கேன். எப்படி நான் ஃபஸ்ட்டு முடியுது எனக்கு தெரியல.
அதாவது பழகிருச்சுல்ல.
ஆ, இப்போ எனக்கு ரெண்டு வேலைனாலே போகலாம் அப்படியே அப்படின்ட்டு போயிடும். உங்களுக்கு பார்த்து கால் வருது, செய்யணும், அங்கே வேறு வந்து பார்சல்ன்றாங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. அப்புறம் காசு வாங்கி போடணும், எல்லாம் நம்ம தான்.
ஆ, எவ்வளோ வேலை நானே பார்த்துட்டு என்னடா அப்படின்னு பார்க்குறேன்.
ஒவ்வொருத்தரையும் நம்மளையே எதிர்பார்க்குறாங்க.
ஆ, சரி சரி.
அதனால நான் போயே ஆகணும், வேறு வழியே இல்லை. இப்போ ஒவ்வொருத்தரே ஆமாம், ரொம்ப பழைய ஆட்கள் நிறைய பேர் வராங்க.
ஏன்னா உங்கள் இதில் பார்த்து. ஆமாம். ஆ, சரி சரி.
பத்து வருஷமாக இருந்து வரவங்களாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் நம்மளையவே எதிர்பார்க்குறாங்க.
ஆ,
அதனால நான் போய் அவங்களுக்கு செய்யறதுனா அவங்களும் ஒரு திருப்தி அடைகிறாங்க.
அப்படி கரெக்டாக தான் இருக்குது.
ஆமாம்.
ஓகேண்ணா. சரி, நானும் சாப்பிட்டு எப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறேண்ணா.
Okay okay okay, thank you thank you.
okay. சரி. Okay. Okay. ஆ, அடுத்து ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணு இட்லி, அப்புறம் வந்து ஒரு தேங்காய் சட்னி, மட்டன் குழம்பு, குடல். ஸோ ஃபஸ்ட்டு தேங்காய் சட்னி ட்ரை பண்ணுறேன். தேங்காய் சட்னி வேறு லெவலில் இருக்குது உண்மையாகவே. நெக்ஸ்ட் அப்படியே குடல் கூட அப்படியே இந்த மட்டன் குழம்பு மிக்ஸ் பண்ணி,
இருக்கு இருக்குது, வாங்க. சரிங்க, அரை மணி நேரத்தில் வந்துடுவீங்களா? ஓகே ஓகே, குடல் மட்டும்தான் இருக்குது.
ஆக்சுவலி குடல் கூட சூப்பராக வந்துருக்கு. சீரியஸாக இங்கே பாருங்க, வச்சாலே தனியாக வந்துருக்கு. குடல் கறி செமையாக வந்துருக்கு. பாருங்க, வேறு லெவலில் ஒருத்தா இருக்குது. இதுதான் சுட்டு கொழுப்பு சொல்லுவாங்க. ஸோ இது கூட கொஞ்சம் இட்லி வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் தேங்காய் சட்னி குடலும் சேர்த்து ஒவ்வொன்றும் போட்டி போடுது. அந்த அளவுக்கு இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்க, குடல் செம்மையாக வந்திருக்கு. டேஸ்ட் வேற லெவலில் இருக்கு.
இந்த சின்ன குடல் கறிக்காக ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துலேருந்து கூட வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவன் வீடியோ எடுக்கும்போது அவர் கேட்டேன், பட் வீடியோ ஃபுட்டேஜ் எடுக்கிறதுக்குள்ள அவர் சாப்பிட்டு முடிச்சு போயிட்டாரு. ஆனால் அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கு குடல் கறி, பஞ்சு மாதிரி வெந்திருக்கு. டேஸ்ட் வேற லெவல் இருக்குங்க. ஆக்சுவலி குடல் கறின்னு ஒரு ஸ்மெல்லு வரும், கவுச்சி எதுவுமே இல்லை, வேற லெவல் இருக்குது. எந்த கவுச்சி ஸ்மெல்லும் இல்லை, பஞ்சு மாதிரி வெந்திருக்கு. ஆக்சுவலி இந்த மட்டன் குழம்பு சுத்துக்குள் கூட சேர்ந்து வேற லெவல் ஒருத்தா இருக்கு. சட்னியும் மட்டன் குழம்பும் நல்லது.
அப்படியே அப்படியே மட்டன் டேஸ்ட் பார்க்கணும்.
ஸோ மட்டன் அப்படியே டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
ஆனால் எல்லாமே வாங்கணும், ஒன்றுமே இல்லை.
ஆக்சுவலி இங்கே பாருங்க, சீரியஸாக பஞ்சு மாதிரி வந்திருக்கு எல்லாமே.
நாட்டுக்கோழி இல்லை.
ஒத்த கையில் பிச்சாலும் இங்க எப்படி பிஞ்சா வருதுன்னு. ஸோ இவங்க மேக்கிங் ப்ராசஸ் ஃபுல்லாக நான் கூடவே இருந்தேன். அவ்வளோ வேக வச்சு நல்லா சுத்தமாக பண்ணிட்டு இருந்தாங்க. எவ்வளோ தூரத்துலேருந்து நிறைய பேர் வந்தாங்க. ஆக்சுவலி இந்த பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டே ரெண்டு பேர் தான் அத்தனையும் பண்ணாங்க. இதில் ஃபோன் கால் வேறு அவ்வளோ வருது. இதெல்லாம் பார்த்துட்டு என்னால் முடியல. ஆமாம், ஆக்சுவலி வேற லெவல் இருக்குங்க. சீரியஸாக ட்ரை பண்ணலாம். நீங்கள் வந்து வர்றதுக்கு முன்னாடி எங்களுக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சொல்லிடுவாங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கே வந்துட்டேன். நீங்கள் வரும்போது கரெக்டாக எட்டரைக்கு இங்கே வந்தீங்கன்னா எல்லாமே ட்ரை பண்ணலாம். வேற லெவல் ஒர்த்தாக இருக்குது. அல்வா சாப்பிட்ட மாதிரி தொண்டையில் இறங்குறதே தெரிய மாட்டேங்குது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அல்டிமேட். சுத்து கொழுப்பும் மட்டன் குழம்பும் ரெண்டு சுத்து கொழுப்பு தேங்காய் சட்னி எல்லாமே சேர்ந்து கலந்து அடி அடி செம ஒர்த்து. நீங்கள் சீரியஸாக ட்ரை பண்ணலாம். அதுவும் குடல் கறி வேற லெவல் ஒர்த்தாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணிட்டான். இட்லிலாம் எவ்வளோ போச்சுன்னு தெரியல. அது காலையில் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன்.
மட்டன் குழம்பு வந்து சுத்து குழம்பு கூட சேர்ந்து டேஸ்ட் வேற லெவலில் கொடுத்துருக்கு. மூணு கலந்து அடிச்சா அவ்வளோதான். அவ்வளோ தூரத்துல ஏன் வராங்கன்னா இப்போ தான் தெரியுது. அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குது, அதை தேடி வராங்க. வேற லெவல் ஒர்த்தாக இருக்குது.
அவங்க கூப்பிட்டு வர போகிற போது அங்கேருந்து ஃபோன் பண்ணிடுவாங்க.
சரி சரி, இந்த மாதிரி வரேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
வந்து நீட்டாக இங்கே வந்து இந்த லைன் நாங்கள் வந்தாவே இங்கே சாப்பிட்டு தான் போவோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டோம்.
ஆ சரி சரி. ஆ
காலையிலேயே டிஃபன் சாப்பிட்டு மதியம் லஞ்சுக்கு வந்துடுவோம்.
ஓ சரி சரி சரி.
அஞ்சு மணி ஆனாலும் நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம்னு சொல்லி வந்து சாப்பிட்டு தான் போவோங்க.
ஓ சரி சரி சரி.
அந்த அளவுக்கு இதாயிடுச்சு.
பரவாயில்ல. இதை யார் சொன்னாலும் Dharani Mess அப்படின்றாங்க. தாரணி மெஸ்ஸுனாலே ஆக்சுவலாக தெரிஞ்சுட்டு நினைக்கிறீங்க இந்த ஏரியாக்கே.
ஆ ம் இங்கே சுற்று வட்டாரமே தெரிஞ்சு போச்சு.
ஆ ஆமாம்,
மைசூரு, கர்நாடகா எல்லாம் கேட்டு கேட்டு வர்றது.
யூடியூப்லேயே Dharani Mess போட்டாலே போதும் போட்டிருக்கு.
ம் Dharani Mess னு போட்டால் நீட்டாக வந்துடும்.
நிறைய கடை வந்து போட்டால் போதும். ஆமாம்.
இப்போ லட்சுமி மெஸ்ஸு, Dharani Mess ரெண்டுமே வந்துடும்.
ம் சரி சரி சரி.
ஹே கைஸ், ஃபைனலி சாப்பிட்டு முடிச்சுட்டு உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். டேஸ்ட்டு உண்மையாகவே வேறு லெவலில் இருக்குங்க. இந்த இட்லியும் குடல் கறியும் மட்டன் குழம்பும் அதுவும் தேங்காய் சட்னியும் வேறு லெவல் ஒர்த்தாக இருக்குது. ஸோ தேங்காய் சட்னி வந்து எனக்கு ஒருத்தர் சொன்னார் இது மாதிரி சாப்பிடுங்கன்னு, வேறு லெவல் ஒர்த்தாக இருக்குது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ மறக்காம ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.